சீமானனும் எவ்வளவோ கதறாரு பதறாரு, மேடையில கைய தூக்கி நிக்கிறாரு, மத்த ஒரு பிரயோஜனம் இல்லாம போச்சு. ஏதோ கரும்பு விவசாயி சின்னதை வச்சு நாலு ஓட்டை வாங்கினோமா, நாற்பது ஓட்டை பிரிச்சோமா, நாலு பெட்டி வாங்கினோமா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போன எங்க அண்ணனை இன்னைக்கு முடிச்ச விட்டுட்டானுங்க. பிஜேபிக்கு தேவை நாம் தமிழர் அடிக்கிறது இல்ல, செத்த பாம்பு எதுக்கு அடிக்க போறானுங்க? வணக்கம் தோழர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்காக கட்சிகள் ஜரூரா களத்துல இறங்கி நிக்குது. தங்க தங்கள் கட்சிக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்ற வேலைகள்ல உள்ள இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பல புதிய கட்சிகள், லெட்டர்பேடு கட்சிகள் எல்லாம் தேசிய கட்சிகள்லாம் இன்னைக்கு வந்துட்டே இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையில எங்க அண்ணனுக்கு மாத்திரம் துண்டா ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன பிரச்சனை? எங்க அண்ணனுக்கு கட்டமே சரியில்லைங்க. சீமான் அண்ணனும் எவ்வளவோ கதறாரு பதறாரு, மேடையில கைய தூக்கி நிக்கிறாரு, மத்த ஒரு பிரயோஜனம் இல்லாம போச்சு. மொத்தமா கட்ட அழிஞ்சு போச்சுங்க. எங்க அண்ணனை விட்டு தலைவர்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்களா ஒன்னொன்னா போயிருச்சுங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் போறாங்கன்னா மாவட்ட பொறுப்புல இருக்கிற தலைவர்களும் ராஜினாமா பண்ணிட்டு வெளியேறிட்டாங்க. இன்னொரு பக்கம் விஜயலட்சுமி கேஸ வச்சு நீதிமன்றம் வரையும் போற மாதிரி அண்ணன் நிலைமை ஆயிப்போச்சு. இந்த கேஸ்ல இருந்து என்னைய காப்பாத்துங்க சாமி அப்படின்னு அண்ணன் நீதிமன்றத்துக்கே போறாரு. அப்படி ஒரு கட்டம் சரியில்லாம போச்சு. இதுக்கெல்லாம் அடுத்து கட்சி சின்ன காலி ஆயிடுச்சுங்க. அதுதான் ரொம்ப டிராஜடியே, ரொம்ப பரிதாபத்துக்குரிய இடமே அதான். ஏதோ கரும்பு விவசாயி சின்னதை வச்சு நாலு ஓட்டை வாங்கினோமா, நாற்பது ஓட்டை பிரிச்சோமா, நாலு பெட்டி வாங்கினோமா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போன எங்க அண்ணனை இன்னைக்கு முடிச்ச விட்டுட்டானுங்க. ஆக எங்க அண்ணன் தனி மரமா நிக்கிறாரு, தனி மரமா நின்னு துடிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் வடிவேல் மாதிரி எங்க அண்ணன் எம்ட்டு அடி வாங்கினாலும் வெளியே தெரியாம சமாளிப்பாரு பாருங்க. நெஞ்ச நிமித்திட்டு, ஏய் நான்லாம் தைரியமான ஆளு, என்கிட்ட எல்லாம் எதுவும் பண்ணிக்க முடியாது அப்படின்னு ஒரு பக்கம் எங்க அண்ணன் உருட்டி, இந்த விசிலடிச்சா குஞ்சுங்க முப்பது பேர் இருக்குல்ல, அதுங்களுக்கெல்லாம் எதமா மருந்து போட்டுட்டு இருக்காரு பாவம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டின்னு ஒரு கட்சிங்க நேத்து நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சிருக்கிறானுங்க கட்சியை. ஒன்றரை வருஷம் ஆகல, மொத்தமா புடிங்கிட்டானுங்க. அந்த கும்பல் தான் இந்த கரும்பு விவசாயி சின்னத்தை வாங்கி வச்சிருக்காங்க. அது ஒரு தேசிய கட்சியா, நாலு பேர் இல்லாட்டினா கூட தேசிய கட்சின்னு போய் பதிவு பண்ணிட்டு வந்துருதுங்க. அப்புறம் என்ன வச்சு செய்யலான்னு அண்ணன் வேலையை அந்த கட்சி செஞ்சிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள வந்து நாற்பது இடங்களையும் போட்டி போட போறாங்களா தமிழ்நாட்டுல. அதுதான் அண்ணனுக்கு இன்னொரு நெஞ்சு வலியே. அவர் வாட்டுக்கு மனுஷன் இருந்தாருங்க, இப்படி வச்சு கூட்டி வச்சு அடிக்கிறாங்க பாருங்க. இந்த கட்சி சின்னத்தோடு தமிழ்நாட்டுல நாற்பது இடங்களை போட்டி போட போறாங்களாம். ஒண்ணு அண்ணன் சொன்னாரு, இங்க பாருங்க, பிஜேபி சதி செய்கிறது, பிஜேபி எதிர்த்து நிக்கிறன்னா அப்படியே கல்லு மாதிரி அந்த பிஜேபி எதுக்குற ஒரே ஆள் நான் தான் தமிழ்நாட்டுல. அதனால என்ன வந்து சதி பண்ணி என்ன காலி பண்ண பிஜேபி ட்ரை பண்ணுது. எனக்கு என்ன சிரிப்புனா, பிஜேபியோடைய பி டீமே நீங்க தான், பிஜேபிக்கு கைப்பாவே நீங்க தான், ஆஹ் பிஜேபியினோட இன்னொரு வெர்சனே நீங்க தான். இதுல புதுசா அண்ணன் ஒரு புலம்பல் வேற புலம்புறாரு. அண்ணாத்த, பிஜேபி சொல்லி ஓட்ட பிரிப்பீங்க, பிஜேபிய லேசா அடிக்கிற மாதிரி அடிப்பீங்க. சிஏ சட்டம் கொண்டு வந்த போது கூட உங்க தம்பிங்க பூரா திமுக திட்டிட்டு இருந்தானுங்க. பத்து வருஷமா ஆட்சியில இருந்தா அதிமுகவை கண்டுக்கவே இல்லை. இந்த லட்சணத்துல நீங்க என்ன சொல்றீங்க? பிஜேபி உங்களை பார்த்து மிரண்டு உங்களை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணதான். அப்படிலாம் இல்லைங்க. பிஜேபிக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு, அதை பயன்படுத்திக்கிச்சு. நீங்க கட்சி தலைவருக்கு ஒரு பொறுப்புணர்வு வேணாமா? முத கட்சியை காப்பாத்தணும், ரெண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கணும், சித்தாந்த ரீதியில பாடம் நடத்தி அவங்கள புரிய வச்சு சித்தாந்தமா அவங்கள அரசியல் படுத்தணும், அதுக்கப்புறம் ஒரு தலைவனுக்கான பண்போட நடந்துக்கணும். இது எதுவுமே கிடையாது உங்களுக்கு. நான் இன்னொன்னு சொல்லவா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரப்போது நமக்கு போன வருஷமே தெரியும். நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உஷாரா முதலே போய் எங்களுக்கு இந்த சின்ன வேணும்னு கேட்டு வாங்கியிருக்கணும். அதை நீங்க விட்டுவிட்டீங்க. அதை விட்டுட்டு இன்னொரு தான் அந்த சின்ன வாங்கிட்டு வந்தோடனே கதற ஆரம்பிக்கிறீங்க பிஜேபின்னு சதின்னு. பிஜேபி சதி பண்ணா எங்களுக்கு எதிராக தான் சதி பண்ணணும். ஏன் தெரியுங்களா? பிஜேபிய கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம அடிச்சு ஓட விடுகிற வேலையை நாங்க தான் செஞ்சிட்டு இருக்கோம். நீங்க அது பி டீம் இல்ல. ஸ்வராஜ்ய பத்திரிகை, ஆர் எஸ் எஸ் உடைய ஸ்வராஜ்ய பத்திரிகை உங்களை தானே பாராட்டி எழுதுச்சு, the rising star of tamilnaduன்னு பாராட்டுச்சுல்ல. அப்ப உங்க பங்காளி உங்களையா அடிக்க போறாங்க. அவங்க இத பயன்படுத்திக்கிட்டாங்க. நம்ம அண்ணாத்த மல்ல மட்டையாகி வீட்டுல கிடக்குறாரு, அதனால அந்த அந்த சூழல்ல நம்ம அந்த கட்சி சின்னத்தை புடுங்கிருவோம். பிஜேபிக்கு தேவை நாம் தமிழர் அடிக்கிறது இல்ல, செத்த பாம்பு எதுக்கு அடிக்க போறானுங்க? பிஜேபியினோட இன்றைய தேவை ஓட்ட பிரிக்கிறது, அதுல ஏதாவது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு தேடுவது. இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கிறனாலேயே இந்தியா கூட்டணியுடைய வாக்க குறைக்கிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பாக்கணுமோ அதை பார்த்துட்டு இருக்கு. ஆனா பாக்குறதுக்கு அண்ணன் அடிக்கிற மாதிரி தெரியும், ஆனா உண்மையில அது இல்ல. ஒரு கல்ல ரெண்டு மாங்கா. எப்படி தெரியுங்களா? சும்மா வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்கிற சீமானுக்கு முதுகுல ஒரு அடி ஒண்ணு. இன்னொரு பக்கம் கரும்பு விவசாயிகள் சின்னத்தின் மூலமா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பத்து ஓட்டை பிரிக்க மாட்டோமா அப்படின்னு ஒரு நப்பாசை, அதனால உள்ள வந்து நிக்குதுங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சியினுடைய வேலை என்ன தெரியுமா? கூட்டணி யாரோட வச்சிருக்காங்க? திராவிட தெலுங்கர் கட்சியோட கூட்டணி, திராவிட தெலுங்கர் கட்சி கூட்டணி. அவங்க எல்லாம் சேர்ந்துதான் இங்க போட்டி போட போறாங்க. திராவிட தெலுங்கர் கட்சி பத்து இடத்துல போட்டி போட போகுது. அப்படித்தான் tamilnadu தலைகீழாய் போயிரும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இதுல என்ன தெரியுமா, ஒரு பக்கம் விஜய் வராரு, ஒரு பக்கம் திராவிட தெலுங்கர் கட்சி வருது, ஒரு பக்கம் வந்து பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி வருது. எல்லாமே என்ன ஏற்பாடு சொல்லுங்க? ஒரு பக்கம் நம்ம அண்ணன் நாம் தமிழர் இருக்காரு, எல்லாமே ஓட்டு பிரிக்கிறதுக்கு வச்சிருக்கிற சின்ன சின்ன ட்ரம்ப் கார்டு தான் பிஜேபிக்கு இந்த கும்பல்லாம். ஒரு விஷயம் தாங்க, ஓட்டை பிரிக்கிறது மூலமா ஆட்சிக்கு வந்துட மாட்டோமா, நமக்கு ஒரு சீட்டு கிடைச்சிடாதா, நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிச்சிட்டு இருக்கோமே, இங்க இருந்து முன்னாடி போயிட மாட்டோமா அப்படின்னு யோசிச்சு வேலையில இறங்கியிருக்கு இந்த காவி கும்பல். நீங்க பாரதிய அப்படின்னு எவன் வச்சாலும், அது பாரதிய ஜனதாவாக இருந்தாலும் சரி, பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சியா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரே கலிசடைங்க தான். இதுங்க பூரா காவி கும்பல். அத மக்கள் ஞாபகம் வச்சுக்கணும். பாரதிய அப்படின்னு வச்சாலே சந்தோ சந்தேகப்படணும், அவங்க என்னடான்னு கேள்வி கேட்கணும். அதுல நம்ம அண்ணன் போய் கெஞ்சி கூத்தாடி இருப்பாரு பாருக்கு, சாமி எனக்கு அந்த சின்னத்தை கொடுத்துருங்க, தமிழ்நாட்டுல நான் பே போட்டி போட்டுக்கிறேன், மற்ற இடங்களை நீங்க ஓட்டி போடுங்க அப்படின்னு இருக்காரு. அதெல்லாம் கிடையாது கிடையாது, கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்ட்டானுங்க. ஆக மொத்தம் அண்ணன் பாவம் பரிதாபத்திற்குரியவர் போய் கெஞ்சி இருக்காருங்க. ஒரு தலைவனா தன் கட்சிக்காக கெஞ்சி இருக்காரு. பட் அந்த கெஞ்சலுடைய குரல் அது வந்து அவங்களுக்கு காதுல ஏறல, அப்படியே விட்டாங்க. அண்ணன் வெளியே வந்துட்டாரு. இன்னைக்கு அண்ணன் புதிய சின்னத்துல போட்டி போடுவேன், seeman தான் அடையாளம்ன்றாரு. இந்த செருக்கு இந்த திமிருக்கு தான் அவர் இவ்வளவு வாங்கி கட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு. seeman தான் அடையாளம் அப்படின்னா உன் கட்சி ஒரு ரசிகர் மன்றத்தை உருவாக்குது. இப்ப விஜய் கட்சிக்கு விஜய் தானே அடையாளம், அப்ப seeman கட்சிக்கு seeman அடையாளம்னா நீங்க ஒட்டுமொத்தமான கட்சியினுடைய சித்தாந்தத்தெல்லாம் காலி பண்ணிட்டு ஒரு தனி மனித பிம்பத்தை அடையாளமா காமிச்சு நீங்க ஜெயிக்க போறீங்கன்னா அதுக்கு பேரு ரசிகர் மன்றம். அங்க இருக்கிற தொண்டைங்க பேரு ரசிகர்கள். அதுதான் நாம் தமிழருடைய இன்னைக்கு நிலைமை. நேத்து பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க இயங்க போகிறோம்னு மாநில தலைவர் எல்லாத்தையும் இது பண்ணி இருக்கிறாங்க. எல்லாரையும் பார்க்கும்போது பக்கா செட்டப்பா பிஜேபி இறக்கி விட்டு இருக்கிற கும்பல் அப்படின்னு நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. நமக்கு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியா கூட்டணி திமுகவின் தலைமையில வலுவான கூட்டணியா இருக்கு. கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க எதற்காகவும் பிரிஞ்சு போகல. இடமா சரி வா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், விட்டு கொடுக்கலாம். தொகுதியா வா விட்டு கொடுக்கலாம், எந்த தொகுதியில போடணுன்றதா விட்டு கொடுக்கலாம். இப்படி ஒரு ஒரு கட்சி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்துதான் இந்தியா கூட்டணி ஸ்திரமா இருக்கு. நாற்பதுக்கு நாற்பது அடிக்கணும்ன்ற மோட்டிவோட களத்துல நின்னு அடிச்சிட்டு இருக்காங்க இந்தியா கூட்டணி. அதனால ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுக்கு என்ன ஆகி போச்சுன்னா, உள்ளுக்குள்ள உடைஞ்சு எங்க அண்ணன் வேற சொல்லிட்டாரா, கோயம்புத்தூர்ல நாங்க தான் அடிச்சுக்கோங்க எழுதி வச்சுக்கோங்கன்றாரு. கோயம்புத்தூர்ல இந்த கும்பலை அடிச்சு ஓட்டுறதுல தமிழ்நாட்டுல வாயே திறக்க கூடாத ஆட்டுக்குட்டி. அப்படியா நம்ம நிலைமை வந்துட்டோம். ஆனா பாருங்க, பரிதாபத்திற்குரிய நிலைமைக்கு நம்ம அண்ணன் தள்ளப்பட்டிருக்கிறாரு. ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காரு, பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஆனா அது அவர் ஒண்ணும் செய்யாது. அவர் சொன்னது கரெக்ட் தான். ஏன்னா கட்சியை நடத்தி அதன் மூலமா ஆட்சி அமைச்சு மக்களுக்கு ஏதாவது நல்லது கொண்டது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் சின்னம் போனா தொண்டைங்க போனா கவலை வரும். கட்சியை வச்சு காசை கல்லா கட்டிக்கிட்டு அதை வச்சு குடும்பம் நடத்திட்டு அதை வச்சு ஜாலி பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எதுக்கு கவலை வரப்போகுது? அதுல பாரதிய பிரஜா கட்சி வெளிப்படையா நாங்க வந்து பிஜேபியோட எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டாலும் கொண்டைய மறைக்காம விட்டாங்க. அப்படி என்ன கொண்டைய மறைக்கலன்னு கேக்குறீங்களா? அதாவது தகுதி திறமை பார்த்துதான் வேலை கொடுப்பாங்களாம், திறமையான ஆளை பார்த்தா வேலை கொடுப்பாங்களே. இதுதான் பிஜேபி சொன்னதாச்சே. காவிகள் காலகாலமா சொல்லிட்டு இருக்கிறது தானே. பொருளாதார அடிப்படையில தான் நாங்க இடஒதுக்கீடு கொடுப்போம்னு பிரஜா ராஜ்ய கட்சி சொல்லுது, பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சி சொல்லுது. அப்ப என்னவா வந்துட்டானுங்களா? கொண்டைய மறைக்காம வந்துட்டானுங்க. அதுதான் சிக்கி சீரழிறானுங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், பொருளாதார அடிப்படையில நாங்க வந்து இடஒதுக்கீடை கொண்டு வருவோம்னு சொல்றான்னா அவன் பக்கா ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல். இங்க கம்யூனிஸ்டுகள் அதே சித்தாந்தத்தோட வந்திருக்காங்க, அது வேற. அவங்க எந்த நோக்கத்தோட அதை வைக்கிறாங்க? வர்க்க அடிப்படையில அவங்க வைக்கிறாங்க. மேல் வர்க்கம், மேல இருக்கிற பூரா பணக்காரன் பூரா வந்து எல்லாத்தையும் படிச்சுட்டு போயிடுறான். உழைக்கிற மக்கள் எல்லோருக்குமான வாய்ப்பு கொடுக்கணும்ன்றதா வர்க்க அடிப்படையில இந்த பொருளாதார இடஒதுக்கீடு அவங்க பாக்குறாங்க. இப்பயே அதை சரி பண்ணிட்டாங்க, திருத்திக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். திரும்ப உள்ள வந்து உருட்டுறான்னா என்ன அர்த்தம்? ரொம்ப தெளிவா ஆர் எஸ் எஸ் கும்பல் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் இன்னொன்னு வேற சொன்னாரு இடஒதுக்கீட்டுல, இந்த ரிசர்வேஷன்ல யார் பயன்படுறாங்கன்னா தலைமுறை தலைமுறையா ஒரே குடும்பம் அடுத்தடுத்து வளர்ந்து வந்துருதான், சிலரே அப்படியே மேல வந்துடுறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? காலங்காலமா காவிகள் சொன்ன ஃபார்முலா இதான். தலித்துகள் மேல வந்துட்டாங்க, தலித்துகள் பெருசா வந்துட்டாங்க, தலித்துகள் உயர்ந்தருக்கு வந்தாங்க. காரணம் இடஒதுக்கீடு. தலித்துகளுக்கு வெறும் பதினெட்டு பர்சன்டேஜ் தான் இடஒதுக்கீடு, பழங்குடிகளுக்கு ஒரு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு. மத்த அத்தனை சதவீத இடஒதுக்கீடும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஐம்பது சதவீதம். இந்த அடிப்படை அறிவு வேணா. ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வச்சுக்கிட்டு ஒருத்தன் ஜெயிக்கலன்றான், பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு வச்சிருக்க ஒருத்தரை பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருக்கான். இது ஆரிய பார்ப்பன திமிர்ல வர்ற விஷயம். அதையும் அவர் சொல்றார். இப்ப ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவங்களுடைய நோக்கம் நம்ம அண்ணன் அடிக்கிறது இல்ல. அண்ணன் ஏற்கனவே மல்லாக்கப்படுத்தி முடிஞ்சிட்டாரு, அவர் அவரவே முடிச்சு விட்டுக்கிட்டாரு. இவங்களுடைய நோக்கம் அண்ணன் பெரிய ஆளு, அவங்க ஓட்டெல்லாம் அதெல்லாம் கிடையாது பாவம், அது ஒரு ஓரமா இருக்குன்னு உட்காரட்டும், நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு சின்ன சான்ஸை பயன்படுத்திட்டாங்க, அந்த கட்சி சின்னத்தை பயன்படுத்திட்டாங்க. புதுசா ஒன்ன வந்து உருவாக்குறதை விட அண்ணன் ஏற்கனவே கதறி கதறி ஒரு முப்பது லட்சம் ஓட்டை திரட்டி வச்சிருக்காரு, அதுல மூவாயிரம் ஓட்டு நமக்கு கிடைக்காதா அப்படின்னு உள்ள வந்து அவங்க பாடுபடுறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது, அண்ணனே ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டா சேர்த்துதான் முப்பது லட்சத்துக்கு வந்தாருன்னு. சரி ஓகே, நமக்கு என்னங்க, ஒரு பக்கம் அண்ணன் சிக்கி சீரழிகிறாரு, இன்னொரு பக்கம் நேத்து நேரம் வந்த கட்சி அவரை ஓட விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தம் நமக்கு வழி ஃப்ரீயா இருக்குங்க. நம்ம ஸ்டைல்ல நமக்கு அந்த தனாவட்டா நம்ம கெத்தா அப்படி நடந்து போக வேண்டியதுதான்.